ஒன்று குறைந்தியர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே பரிசுத்த வாழ்க்கை என்பது தெய்வனோடு ஒரு நிறைவான ஐக்கியத்தை அனுபவிக்கும் வாழ்க்கையாகும் இந்த ஐக்கியத்தை அனுபவிப்பதற்கு பல வேலைகளில் சில தவறற்ற காரியங்களும் பாவமற்ற செயல்களும் கூட தடைகளாக வரக்கூடும் எனவே ஒரு காரியம் அல்லது செயல் தவறானதா அல்லது சரியானதா என்று பாராமல் அது தெய்வனுடன் ஐக்கியமாய் இருப்பதற்கு ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பு ஏற்படுத்துமா என்ற கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும் அப்படி நாம் பார்க்கவில்லை என்றால் அந்த செயலானது நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக தெய்வ சமூகத்தை விட்டு விளக்கிவிடும் எனவேதான் நலமான விஷயங்களாய் இருந்தாலும் தேவ சமூகத்தை வாஞ்சிப்பதை அவை மட்டுப்படுத்தவும் வரைந்து போகவும் செய்யும் என்பதால் அவைகளிலிருந்து போதுமான அளவிற்கு நம்மை விலக்கிக் கொள்வதன் மூலம் தெய்வ ஐக்கியத்தின் வாழ்வில் நாம் நீடிக்க முடியும் தெய்வனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக ஆமீன்